அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். கும்பல கும்பராசிக்கு ஜென்மத்திலே ராகு பகவான் வந்துள்ளார். ஜென்மத்திலே ராகு பகவான் வந்ததால் அரசாங்க வேலைகள், அரசாங்கத்துறையிலிருந்து நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்களை பத்திரமாக இந்த ஆண்டு பார்த்து கொண்டால் பல தவறு இழப்புகளிலிருந்து நீங்கள் கும்பலகன கும்பராசிக்காரர்கள் தவிர்க்கலாம். கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு பகவான் வந்துள்ளார். அதனால் ஆறில் வந்து இருப்பதால் வம்பு வழக்குகள் சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. அதை எதிர்த்து போராடக்கூடாது கன்னிராசி அன்பர்கள். அரசாங்கத்தால் தொல்லைகள் இருந்தால் அவர்களையும் தவிர்ப்பது நல்லது. அரசாங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கு மிகவும் நல்லது. கன்னிராசி அன்பர்கள் உடல் நலத்தை பார்த்து கொள்வது நல்லது. சோம்பலாக இருக்கும், அதனால் நீங்கள் தினமும் நடைப்பயிற்சி மேற்கொண்டால் கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த ராகுபவனால் நன்மை கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எட்டாம் இடத்திலே ராகு பகவான் வந்துள்ளார். இந்த திசையானது எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். உடல்நல உபாதைகள் ஏற்படும். அரசாங்க பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது, அரசாங்க அதிகாரிகள் சுமூகமாக தன் வேலைகளை செய்வது நல்லது. லஞ்ச லாவணிகள் மாட்டாமல் இருக்க வேண்டும். தெளிவான வேலைகளும் சுறுசுறுப்பான வேலையில் கடின உழைப்போடு இருந்தால் நீங்கள் உண்மையை நேர்மையாக கடமை அதிகாரிகளாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள் ஏதாவது சகோதர சகோதரன் மூலம் இருந்தாலும் அதை தீ சுமூகமாக பேச்சு தீர்த்து கொள்வது நல்லது. உடற்பயிற்சி தினமும் தேவை. சோம்பலில் இருந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். உடம்பில் மறைவு ஸ்தானங்களில் சில கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவம் செய்து கொள்வது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்தது மீனராசி அன்பரே, உங்கள் உங்கள் இடத்திற்கு ஜென்மத்தில் இருந்த ரகு ராகு பகவான் இப்போ கும்பத்திலே உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்திலே சென்றுள்ளார். பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு விரயஸ்தானம். நீங்கள் பஞ்சு மெத்தையிலே துகிழ இத்தனை ஆண்டுகள் துவிழ்ந்து வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் பாய்ப்படுக்கையிலே படுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீர்கள். இந்த ஒன்றை ஆண்டுகள் நீங்கள் உங்கள் வண்டி வாகனங்கள் பழுதுபடைய வாய்ப்புண்டு. அதனால் சரியாக பார்த்துக்கொள்வது நல்லது. வெகு தூர பயணங்கள் தவிர்ப்பது நல்லது.
கூட பிறந்தவர்களிடம் வம்பு வழக்கு, சொத்து பத்து பிரச்சனை இருந்தால் சுகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கோர்ட்டு கேஸ் என்று செல்ல வேண்டி வரும். அரசாங்க தொல்லையிலிருந்து நீங்கள் அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக பணியாற்ற வேண்டும். நேர்மையும் மிகவும் முக்கியம், உண்மை முக்கியம். கடமை தவறாத அதிகார அதிகாரிகளாக இருக்க வேண்டும். லவ லஞ்ச லாவணியில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். மிகவும் ஜாக்கிரதையாக இந்த ஆண்டுகளை நீங்கள் ஒன்றை ஆண்டுகள் மிகவும் ஜாக்கிரதையாக உங்கள் வேலையை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் இடத்திற்கு ராகு பகவான் நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே வந்துள்ளார். அதனால் பெரிய வாகனங்களை வாங்கி குவி குவிப்பீர்கள். இந்த ஆண்டு பிரம்மாண்டமான ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும் ஆண்டாக இந்த இந்த ஆண்டு விருச்சிகராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட்டிலே லாபத்தை அதிகமாக பார்ப்பீர்கள். கண் நோய் முதலியவைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மகுத்து மருத்துவரை கண்டு விருச்சிகராசி அன்பர்கள் அதை சரி செய்வது நல்லது. அரசாங்கத்துறையில் வேலை செய்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக வேலை செய்ய வேண்டும். அஜாக்கிரதையாக இருந்தால் பதவி இழப்புகள் ஏற்ப ஏற்பட வாய்ப்புண்டு. அரசாங்கத்திடம் மிகவும் சு சுல நீங்கள் சுமூகமாக செல்வது அரசாங்க வேலை செய்வர்கள் அரசாங்க அதிகாரிகள் நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகள் துன்பங்கள் அரசாங்கத்தால் ஏற்பட நேரும். நெருப்புகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் விலை உயர்ந்த ஆபரணங்களை திருடர்களிலிருந்து காப்பாற்றுவது நல்லது. எங்கு சென்றாலும் மிகவும் ஜா இப்பொழுதோடு வீடு திரும்ப வேண்டும். லாக்கர் முதலியவைகள் பயன்படுத்த வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் நல்லது. உங்கள் மனைவியின் உடல் நலத்தை மிகவும் பாதுகாக்க வேண்டும். மருத்துவரிடம் கொண்டு சென்று மருத்துவ ஆலோசனைப்படி அவர்கள் மருந்துகளை வாங்கி கொடுப்பது நல்லது. பெரிய தொழில் செய்பவர்கள் அதிக லாபத்தை ஈட்டாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் இழப்புகளையும் லாஸையும் இந்த ஆண்டு ஏற்படுத்துவார். அதனால் நான்கில் வந்த ராகு சில நேரங்களிலே இந்த இழப்புகளை ஏற்படுத்துவார். அதனால் ஒன்றை ஆண்டில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் உங்கள் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் வந்ததினால் மனைவியால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் மனைவியிடம் வாக்குவாதம் செய்யாமல் கணவன் மனைவி இருப்பது நல்லது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் வியாபார நீங்கள் உங்களுக்கு தே ச தகுந்த நண்பர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் நட்பு ராசியாகவும் இருக்கிற இருக்கும்படியான நண்பர்களை நீங்கள் கூட்டுத் தொழில் செய்வது நல்லது. இல்லை என்றால் உங்கள் உங்கள் கூட்டுத் தொழில் இழப்பு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்காது. பதவி உயர்வு இந்த ஆண்டு சிம்மராசி அன்பர்களே உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க தொழில்கள் கிடைக்கும்.
உங்கள் உடல் நலத்தை இந்த ஆண்டு சரியான மருத்துவரிடம் கண்டு அன்று ஆலோசித்து மருத்துவ ஆலோசனைப்படி மருந்துகளை உண்டால் இந்த இந்த ஆண்டு உங்கள் உடல் நலத்தில் கோளாறு இல்லாமல் இருக்கும். நடைப்பயிற்சி செய்வது தினமும் நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ரா உங்கள் ராசிக்கு பத்திலே ராகு பகவான் வந்தது. அதனால் பத்தி பத்திலே ராகு வந்தது உங்கள் வேலையிலே மிகவும் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. இப்போ இப்பொழுது செய்யும் வேலையை நீங்கள் தொடர்ந்து இருப்பது நல்லது. பதவி மாற்றம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இடமாற்றம் கிடைத்தால் அது சென்று வேலை செய்வது நல்லது. அரசாங்கத்துறை வேலை செய்பவர்கள் மிகவும் கடின உழைப்போடு நேர்மையாக இருப்பது நல்லது. உங்கள் விலை உயர்ந்த ஆபரணங்களை பாதுகாத்துக் கொள்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது. உங்கள் மனைவியின் உடல் நலத்தின் மேல் அக்கறை கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தகுந்த படி உடல் மருத்துவ உதவிகளை செய்தும் அவர்களுக்கு வேண்டியதை செய்து இந்த ஆண்டு ஒன்றரை ஆண்டுகள் அவர்களை கவனித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இன்பமாக இருக்கும். தொழிலில் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டு அதிக பணத்தை நீங்கள் போடாமல் இருப்பது நல்லது. வந்த லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதும் நல்லது. அடுத்து துளாராசி அன்பர்களே, உங்கள் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் அமைந்துள்ளார். பிள்ளைகள் வழியிலே உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு இன்பமான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வரவுகளுக்கேற்ற செலவு செய்வது நல்லது. அவர்கள் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். பிள்ளைகள் வேண்டி தவழ்ந்திருந்தால் குழந்தை பேர் அதிகமாக இருக்கும். விவசாயம் செய்ய நண்பர்கள் உங்கள் விவசாயத்துக்கு லாபம் தரக்கூடிய பயிர்களை செய்வது நல்லது. நீங்கள் வேறு பயிர்களுக்கு சென்றால் இழப்பு இழப்பு ஏற்படும். கால்நடைகளிலும் தக்க மருத்துவ கால்நடை மருத்துவருடன் கண் ஆலோசித்து கால்நடைகள் வளர்த்து கொண்டால் கால்நடை இழப்புகளை தவிர்க்கலாம். இல்லை என்றால் கால்நடைகளுக்கு நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரும். அதனால் வருமான இழப்புகள் பால் கறவை மாடுகளுக்கும் நோயை அண்டாமல் நீங்கள் கால்நடை மருத்துவரை கண்டு ந இருப்பது நல்லது. இல்லை என்றால் கால்நடைகளுக்கு நீங்கள் இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அசையாத சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது இல்லை நல்லது. இல்லை என்றால் வம்பு வழக்குகள் மாட்டிக்கொள்வீர்கள். அரசாங்கத்தால் ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக வேலை செய்வது நல்லது. பிரச்சனை வராமல் பார்த்து கொண்டு இல்லைன்னா துன்பம் ஏற்படும். உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாக்கிவிடும் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற ராகுவால். மீனராசி அன் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ராகு பகவான் கும்பராசியிலே வந்துள்ளார். அதனால் இந்த ஆண்டு அரசாங்கத்துறையில் பணிபுரியும் நண்பர்கள் நேர்மையான முறையிலே இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக இந்த ஆண்டு கிடைக்கும். அதிக ஊதியத்தோடு உங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கும். அசையாத சொத்துக்கள் இந்த ஆண்டு வந்து சேரும்.
தந்தையார் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்களும் அவருடைய உதவிகளும் இந்த ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். தந்தையின் அன்பு இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. அரசாங்கத்திலும் எந்த பிரச்சனையும் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்னும் இல்லை என்றால் அரசாங்கத்திலிருந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் பதவிகளை ஏதாவது பிரச்சனை ஏற்படும். அதனால் அரசாங்க ஊழியர்கள் பாதுகாப்பு இந்த ஆண்டு பணியாற்ற நல்லது. இல்லை என்றால் கெட்ட பெயர் எடுக்க வேண்டும். அடுத்தது மகர ராசி அன்பர்களே, உங்கள் ரா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்துள்ளார். அதனால் இந்த ஆண்டு செல்வ செழிப்பான ஆண்டாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த ஆண்டு அதிக வருமானத்தையும் தனலட்சுமியும் தனத்தையும் தன தானியத்தையும் இந்த ஆண்டு சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். தனத்தை பாதுகாத்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் மன அமைதி கெடும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்கள் அரசாங்க வேலையில் செய்பவர்கள் நீங்கள் பணியாற்றுவது கண்ணும் கருத்துமாக வேலை செய்வது மிகவும் நல்லது. கணவன் மனைவி இடையிலே வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் பிரச்சனைகள் சுகமாக குடும்பம் நடத்துவார்கள். இல்லை என்றால் மனைவியிடம் சில அவருடைய வார்த்தைகளால் உங்களுக்கு மன அமைதி குன்றும். அதனால் மனைவியின் சொல்லை மந்திரமாக இந்த ஆண்டு கணவன்மார்கள் வாழ வேண்டும். குழந்தைகளால் குழந்தைகளை மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் மகர ராசி அன்பர்களே. இல்லை என்றால் குழந்தைகள் நோய் நொடிகள் ஏற்படும். இந்த கண்ணும் கருத்துமாக மகர ராசி குழந்தைகளை பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்துள்ளார். அரசாங்கத்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் தனுசு ராசி அன்பர்களே. இந்த ஆண்டு உங்களுக்கு பொன்னும் பொருளும் மணியும் கொட்டும் ஆண்டாக இந்த ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு மூணாம் இடத்தில் வந்த ராகு பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தால் பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக பயிர் பரீட்சை எழுதிய நண்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்தில் டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். அரசாங்கத்தில் அதிக லாபம் கிடைக்கக்கூட ஆண்டாக இந்த ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பதவி உயர்வும் தொழிலிலே லாபமும் போட்ட லாபம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அனைத்து வசதிகளும் கிட்டும். செல்வம், புகழ், பதவி எல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த தொழில் தொடங்குகிற தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமான லாபம் கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு கிடைக்கும். பதவி உயர்வும் பதவியிலே நீங்கள் இந்த ஆண்டு வெற்றி பெறுவீர்கள். அதிக உயர் பதவிகளும் உயர் அதிகாரிகள் ஆகும் ஆண்டாக இந்த தனுசு ராசி அனைத்தும் இந்த ஆண்டு கிடைக்கும். மேசராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகுபகவான் அமர்ந்துள்ளார். அதனால் உங்களுக்கு பொன்னும் பொருளும் மணியும் கொட்டும் ஆண்டாக மேசராசி அன்பர்களுக்கு யோகமான இந்த ஒன்றரை ஆண்டு கிடைக்கும் உங்களுக்கு.
அரசாங்க அரசாங்க வேலை செய்யும் அதிகாரிகள் இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்திற்காக நீங்கள் வெயிட் பண்ணவர்களுக்கு இந்த ஆண்டு அரசாங்க ஊதியம் கிடைக்கும். அரசாங்கத்தால் இந்த ஆண்டு லாபம் கிடைக்கும் ஆண்டாக மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள் பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க க க கலைக்கல்லூரியிலோ பள்ளிகளிலோ பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். செல்வம் கொழிக்கும் ஆண்டாக மேசராசி அன்பர்களுக்கு அனைத்து வசதிகளும் கட்டும். வீடு கட்டுவார்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவார்கள், சொத்து பத்து வாங்குவார்கள். செல்வம் புகழ் இந்த ஆண்டு அவர்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில்களை மேசராசி அன்பர்கள் தொடங்குவார்கள். அதிக லாபத்தை இந்த ஆண்டு ஈட்டும் ஆண்டாக மேசராசி அன்பர்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு வெகுமதியான ஆண்டாக, யோகமான ஆண்டாக மேசராசி அன்பர்களுக்கு திகழும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.